வணக்கம் அன்பு மாணவர்களே. அடுத்து நான் பா இப்பொழுது பார்க்க இருக்கின்ற பாடப்பகுதி ஏழு ஐந்தில் விரிவான பகுதி, இது துணை பாடத்தில் தலைக்குளம். இதை எழுதியவர் தோப்பில் முகமது மீரான். இது வந்து அவர் எழுதிய ஒரு குட்டி தீவின் வரைபடம் என்ற சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ள ஒரு சிறுகதை. இந்த முகமது மீரான் வந்து சாகித்ய அகாதமி பரிசு, தமிழக அரசின் விருதுகளை பெற்றவர். இவருடைய சாய்வு நாற்காலி என்னும் புதினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் சாகித்ய அகாதமி விருது பெற்றது. இந்த பாடப்பகுதிக்கு போவோம். மக்கட்தொகை பெருக்கம், நாகரிக வளர்ச்சி, நகரமயமாதல், புலம்பெயர்வு, இளைய தலைமுறையினரின் மனப்பான்மை ஆகியவற்றின் விளைவாக கிராமங்கள் தங்கள் முகவரியை இழந்து வருகின்றன. கிராமங்கள் மக்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வதற்கு ஏற்ற இடமாக இருந்து பின்னர் நகரமாக மாறியதை பற்றி இச்சிறுகதை பேசுகின்றது. நமக்கு தெரியும், இன்றைக்கி நம்முடைய கிராம கிராமங்கள்லாம் நகரமயமாதல் அப்படிங்கிறதுல வாழ்க்கை பண்பாடு, கலாச்சாரம் எல்லாமே மாறி போச்சு. எங்களுடைய இப்போ நாங்கள் எங்களுடைய காலத்திற்கும் உங்களுடைய தலைமுறைக்கு நிறைய வேறுபாடுகள் உண்டு. அப்போ படிப்பதற்கே மிகப்பெரிய சிரமங்களையும் மிகப்பெரிய சவால்களையும் சந்தித்தோம். இன்றைக்கி அப்படி இல்லை. ஏக நிறைந்த வசதிகளும் படிப்பிற்கேற்ற வசதிகளும் என்று மாணவர்களை தேடி மாணவர்களை மையமாக கொண்டு இன்று வருகிறது. ஆக இது கிராமத்தினுடைய வளர்ச்சிக்கு ஒரு எடுத்துக்காட்டாக. இந்த பாடப்பகுதியை நாம் பார்ப்போம். தலைக்குளத்தில் ஒரு முங்கு முங்கினாலே உடம்பெல்லாம் குளிர்ச்சியால் சிலிர்த்து போகும். முங்குகிறதுன்னா கல குளத்தில் மூ மூழ்கு மூழ்குவது, குளத்தில் மூழ்குவது. அப்போ முழ ஒரு மூழ்கு மூழ்கினாலே உடம்பெல்லாம் குளிர்ச்சியால் சிலிர்த்து போகும். நாடி நரம்புகள் கலந்து தெரித்து விடும். அப்படியே குளிர்ச்சி அவ்வளோ தெரித்து விடும் போல் இருக்கும், அவ்வளவு குளிர்ச்சி. சிவந்திருக்கும் கண்ணை கண்டாலே உம்மா கேட்பாள். உம்மான்னா அம்மா. நீராடி தகர்த்திட்டா வர, நீராடினா குளிக்கிறது, தகர்த்திட்டா வரன்னு அந்த குளத்தை தகர்த்து வர்றது. இல்லை உம்மா, நம்பாத ஒரு பொய்யை சொல்வது வழக்கம். தலைக்குளத்தை கலக்கிட்டு வர்றது உன் கண்ணிலே தெரியுது. ஏன்னா தண்ணிக்குள்ளே குளத்தில் நிறைய நேரம் குளிச்சுட்டு இருந்தாலே கண்ணு சிவந்து போயிடும், நமக்கு தெரியும். அப்போ குளிச்சுட்டு வந்தவங்கள கண்ணு சிவந்துருக்கு அப்படின்னா அது நிச்சயம் குளத்தில் குளிச்சிருப்பாங்க, ரொம்ப நீண்ட நேரம் குளிச்சிருப்பாங்கன்னு அர்த்தம்.
தலையில் ஈரம் இல்லாவிட்டாலும் உம்மா தருகிற துண்டை வாங்கி தலையை துடைத்து விட்டால் ஏச்சு வேற. ஏச்சுன்னா திட்டுறது. தலையில் ஈரம் இல்லாவிட்டாலும் அம்மா தருகிற துண்டை வாங்கி தலையை துட துடைக்காவிட்டால் ஏச்சு வேற, திட்டு வேற, திட்டுறது. தலைக்குளத்தின் தென்கரையில் பெண்கள் குளிப்பதற்கான கடவும் துணி துவைக்க அடிக்க பாந்த கற்களும் இருக்கும். எந்நேரமும் துணி துவைத்து கல்லில் அடிக்கும் சத்தமும் எழுந்து கொண்டிருக்கும். தலைக்குளத்தில் கடவுன்னா படித்துறை, குளிப்பதற்காக இருக்கக்கூடியது படித்துறை, துணி துவைப்பதற்காக இருக்கக்கூடியது பாந்த கற் பரந்த கற்கள், பெரிய பெரிய அகலமான கற்கள். அது எந்த நேரமும் அந்த குளத்துல துணி துவைக்கிற சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். ஆம்பல் படர்ந்து கிடக்கும் தலைக்குளத்திற்கு அந்த பக்கம் கன்னியார் கோணம் எலாவயல். ஆம்பல்னா அல்லி, அல்லி மலர்கள் படர்ந்து கிடக்கும். நாலு எருமை மாடுகள் ஒரே கயிற்றில் கட்டி சுற்றிவிட்டு மிதித்து சூடு அடிப்பார்கள். எருமை மாடுகள் சுற்றி வருவது பார்க்க ரசனையாக இருக்கும். அதாவது குளத்துல நாலு எருமை மாட்டை ஒன்றா கட்டி விட்டு குளத்துலேயே விடுறது. வயல் அந்த மாடு கட்டி போரடித்தல் அப்படின்னு படிச்சிருக்கோம். அந்த மாடு கட்டி போரடித்தால் மாடாது என்று சொல்லி ஆணை கட்டி போரடித்தார்களா சோழ நாட்டில் அப்படின்னு ஒரு செய்தியை ப கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி இந்த எருமை மாடுகளை ஒரே கயிற்றில் கட்டி மிதித்து சூடு அடிப்பார்கள். சூடு அடிக்கிறது நெல்லை புனையல் விடுறதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த காலத்தில் நெல்லை கையால் அடிப்பாங்க. கையால் அடித்து போர் கட்டி வச்சுருப்பாங்க. அந்த போரை ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு த களத்தில், அதாவது தரையில் வட்டமாக உதறி விட்டு அதை மாடு கட்டி போர் அடிப்பாங்க. அதை மிதிக்க வைக்கிறது. அப்படி மிதிக்கும் போது அதில் உள்ள நெல்லெல்லாம் கொட்டும். அதுக்கு பேர் தான் மாடு கட்டி போர் அடித்தல் அப்படின்னு. அதுதான் சூடு அடிப்பார்கள்னு சொல்கிறாங்க. சூடு அடித்து முடித்த ஈர வைக்கோலை கை கயிற்றில் கட்டி இழுத்து வந்து பாவாத்து மணலில் காய போடுவதற்காக தூற்றும் போது களத்தில் பச்சை நெல் மணம் கமழும். அப்படியே அந்த போர் அடித்த பிறகு அந்த நெல்லை உதறிட்டு, இந்த வைக்கோல் உதறிட்டு ஒரு இடத்துல காய போடுவாங்க. வைக்கோலை காய போடுவாங்க. நெல்லை ஒரு இடத்துல காய போட்டு தூற்றுவாங்க. இப்போ தூற்றும் போது களத்தில் ஒரு வித பச்சை நெல் மணம் கமழும். தலைக்குளத்திலிருந்தும் கன்னியார் கோணம் எலாவிலிருந்தும் ஈரம் நக்கி எடுத்து வரும் காற்று சுகமாகவே இருக்கும். அந்த ஈரத்தில் காற்று குளத்து பகுதியிலேருந்து வரக்கூடிய காற்று ஈரமாகவே இருக்கும். அந்த காற்றுக்காகத்தான் இப்போது இந்த காங்கிரீட் சொல்லைக்குள்ளிலிருந்து எங்குவது ஃபேன் இருந்தென்ன, ஏசி இருந்தென்ன, ஊரை விட்டு வயிற்று பிழைப்பிற்காக இந்த நகரத்தில் வந்து கூடு கட்டி வருடங்கள் முப்பது கடந்தன.
கிட்டத்தட்ட அந்த காற்று வாங்கிறதுக்காக தான் அந்த ஃபேன் இருந்தானே ஏசி இருந்தானேன்னு ஊரை விட்டு வயிற்று பிழப்பிற்காக வந்து முப்பது வருடங்கள் கடந்தன. அப்போ வீடு கட்டி முப்பது வருஷம் ஆச்சு. தலைக்குளத்திலிருந்து வீடு சற்று தொலைவில். வேனில் காலங்களில் வீட்டு கிணற்றில் தண்ணீர் வற்றுவதே இல்லை. வேனில்னா கோடை காலம், கோடை காலத்தில் தண்ணி வற்றுவதே இல்லை. இறைக்க இறைக்க பொங்கும் முக்காலே முண்டாணி கிணற்றிலும் தண்ணீர் அடி பற்றி இருக்கும். முக்காலே முண்டாணி, எப்பொழுதுமே இந்த கிணற்றுல தண்ணீர் நிறைந்திருக்கும். சில கிணறுகள் வறண்டு போயிருக்கும். அவர்களுக்கெல்லாம் எங்கள் வீட்டு கிணற்றை பார்த்து பொறாமை. உங்கள் வீட்டு கிணற்று கிணற்று தலைக்குளத்து ஊற்று என்பார்கள். இது கேட்கும்போது அந்த குசும்புக்காரர்கள் மீது உம்மாவுக்கு வேசடையாக இருக்கும். வேசடைன்னா பொறாமை, வேசடைன்னா பொறாமைன்னு சொல்கிறாங்க. அப்போ வேசடையாக இருக்கும். இந்த பேச்சு வழக்கு சொற்கள் நிறைய இருக்குது. அப்படி சற்று கோபமாகன்னு சொல்கிறாங்க. அப்போ உங்கள் வீட்டு கிணறு மட்டும் தலைக்குளம் மாதிரி எப்பொழுதும் திறந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நம்ம அம்மாவுக்கு கொஞ்சம் கோபமாகவும் இருக்கும். தலைக்குளத்து ஊற்று என்பதில் உண்மை இல்லாமல் இல்லை. மழைக்காலங்களில் தலைக்குளத்து தண்ணீர் கலங்காலாக இருக்கும்போது எங்கள் வீட்டு கிணற்று தண்ணீரும் கலங்கலாகத்தான் இருக்கும். இப்போ தலைக்குளத்தில் கலங்கலாக இருந்தால் இந்த கேணி தண்ணீர் கலங்கலாக இருக்கும். ஆனால் ருசி குறைவாக இருக்காது. இன்று மினரல் வாட்டர் can வாங்கி தாங்கலை. இன்றைக்கெல்லாம் நம்ம என்ன செய்கிறோம், அன்றைக்கு கிணத்து தண்ணீரை குடிச்சிருக்கோம், ஆற்று தண்ணீரை ஊற்று ஊற்று நோண்டி அவற்றை சாப்பிட்ருக்கோம், மழை நீரை பிடிச்சி வச்சு குடிச்சிருக்கோம். ஆனால் இன்றைக்கெல்லாம் கேன் தண்ணியை வாங்கி நம்மளாலே காசு கட்டுப்படி ஆகலை. ஊரில் பழைய ஒரு ஓட்டு வீடும் சுத்த தண்ணீர் கிடைக்கும் கிணறும் சும்மா கிடக்குடா, அங்கே போய் தங்குவோம் என்று பிள்ளை பிள்ளைகளிடத்தில் சொன்னால் சீருவார்கள். ஊரில் இது மாதிரி கிணறு ஒன்று, கிணறும் வீடும் ஒன்று இருக்குது, போய் சாப்பிடுவோம், அங்கே போய் தங்குவோம்னு சொன்னால் பிள்ளைகள் சீருவார்கள். ஆமாம்மா, ஆமாம், அங்கே ஆறு இருக்கியா, எங்களுக்கு ஆற தெரியும், இந்த மினரல் வாட்டரை விட மேலே உங்கள் கிணறு தண்ணீர், மேலே அவங்க கிணறு தண்ணீர் அப்படின்னு கேட்கக்கூடிய குழந்தைகள் நமக்கு தெரியும். நாங்கள் சொல்லுவோம், ஒரு காலத்தில் நாங்கள் விளையாண்டது, உணவு உண்ணது, பள்ளிக்கு சென்றதெல்லாம் சொன்னால் கூட உங்களுடைய கலாச்சாரம், உங்களுடைய பண்பாடு அவற்றையெல்லாம் மாற்றிவிட்டது. இன்றைக்கு விளையாடுவது என்பதே மிக அரிதாக இருக்கக்கூடியது. இந்த படத்தை பார்த்தாலே நமக்கு தெரியும், குளத்துல குளிக்கிறதும் கேணி தண்ணி எட்டி பார்க்குறதும் வீடுகள் இருக்கிறத பார்க்குறதும் நமக்கு அபூர்வமாக தெரியும். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு அமைப்பு ஒரு காலத்தில் இருந்தது. இன்றைக்கு வீடுகள் நெருக்கமாகவும் ஒன்றோடு ஒன்று குளங்களை எல்லாம் தூர்த்து விட்டும் வாழ்கிறோம். மனிதன் அண்ணன் அடுத்த அடுத்த வீட்டில் கூட பேசாமல் வாழ்கிறோம். ஒரு காலத்துலலாம் நாங்கள்லாம் ஓடி ஆடி விளையாடுவோம். எல்லா வீடு எல்லா தெரு பசங்களும் ஒன்றா சேர்ந்து விளையாடக்கூடிய விளையாட்டு இது. இன்றைக்கி வீட்டுக்குள்ளேயே உட்காந்து செல்ஃபோனில் விளையாடக்கூடிய விளையாட்டு தான் இன்றைக்கி இருந்துக்கிட்டு இருக்குது. ஆக கலாச்சாரம் மாறிவிட்டது என்பதை நாம் சொல்லலாம். அப்போ இந்த சொற்கள் எல்லாம் கொஞ்சம் பார்க்குறோம். ஏன் அப்படின்னா உம்மா அப்படின்னா அம்மா. பேச்சு வழக்கு சொற்களில் சிலவற்றை நாம் தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒரு சொற்கள், சில சொற்கள் உலா வரும். உம்மான்னா அம்மா, வாப்பான்னா அப்பா. அது இன்றைக்கும் கோ அந்த முஸ்லீம்களில் உம்மான்ற அம்மாவை குறிக்கும், வாப்பான்னா அப்பாவை குறிக்கும். ஏச்சு திட்டுதல் பேசுதல், கடவு படித்துறை, கன்னியார் கோணம் ஒரு வயற்காட்டின் பெயர், பாவாத்து துணி நெய்ய வேண்டிய நூலுக்கு பசை கொடுப்பது பாவாத்து அப்படின்னு சொல்லுவாங்க. பாவு பாவு பா பாவு நெய்தல் அப்படின்னு சொல்கிறாங்க துணியில். சுள்ளைக்கு உள்ளிருந்து செங்கல் நெருப்பு சுள்ளைக்கு உள்ளிருந்து, செங்கல் நெருப்பு சுள்ளை, அது செங்கல் கால்வாயிலிருந்து. அடி பற்றி இருக்கும், அடித்தாரை தெரியும்படி இருக்கும். வேசடையாக சற்று கோபமாக, வேசாடையாக. அமானிதம் பாதுகாக்க வேண்டிய விஷயம், பாதுகாக்கப்பட வேண்டிய விஷயம் அமானிதம். ஏலாவிலிருந்து பெரிய வயலிலிருந்து. முக்கால் முண்டாணி ஒரு அளவு. புன்ன முட்டடி புன்ன மூட்டடி புன்னை மரத்தின் நிழல். இதெல்லாம் அந்த பேச்சு வழக்கு சொற்கள். இந்த நாமளே இப்போ சொல்கிறோம், கிராமத்துக்கு போய் அங்கே தனியாக வீடு இருக்குது, கிணறு இருக்குன்னா அங்கே போய் தங்குவோம்னா ஆமாம் அங்கே இங்கே இருக்கிறது மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். நான் பிறந்த மண்ணுடா, என் அப்பன் வச்ச வீடு சும்மா கிடக்குடா, அந்த தண்ணி குடித்தாத்தான் வளர்ந்தேன், குடிச்சுத்தான் வளர்ந்தேன் அப்படின்னு. அதை விற்று தள்ளுங்க தள்ளுங்க வாப்பா. இந்த நாகரிக காலத்தில் ஓடு போட்ட மாவூட்டில் ஆறு தங்குவா. மக்களும் கட்டினவளும் விழா எலும்புகளை நெருக்கி நொறுக்கின வலி தாங்காமல் தான் நகரத்தில் இப்போது குடியிருக்கிற வீடு எழுந்தது. தலைக்குளத்தில் கதைகள், கன்னியார் கோண இலாவை பற்றிய கதைகள், ஞானியார் நீரோடை, புன்ன மூட்டடி, இதை பற்றியெல்லாம் பெரிய தெரிய அவர்களுக்கு ஆர்வமில்லை. டிவி, கார்ட்டூன் அல்லது கம்ப்யூட்டர் கேம்ஸில் இதில் தான் முழுக்க அவர்களுடைய கவனம் சென்றது. தலைக்குளத்தின் தலைப்பாகை கட்டிய ஒரு மனித தலை வெள்ளி இரவுகளில் குளத்தங்கரை வழியாக செல்வோருக்கு சலாம் சொல்லும் அற்புத கதை அவர்களுக்கு வேண்டாம். உப் உப் உப்பா சொல்லித்தந்த உப்பா சொல்லி தந்த உமா அமானிதத்தை, வாப்பா தான் அப்பாவை தான் உப்பா உம்மா உம்மா சொல்லி தந்த இந்த அமானிதத்தை பேரப்பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கலாம் என்றால் என்கிட்ட வரமாட்டார்கள். அமானிதம்னு நம்ம ஏற்கனவே சொல்கிறோம், பாதுகாக்கப்பட வேண்டிய விஷயம். என்கிட்ட வந்தாலும் சொல்ல முடியாதபடி மொழி பெரும் எதிரியாகிவிட்டது. மொழி இப்போது தலைமுறைகளை வெட்டி விளக்குகின்ற வாளாக மாறிப்போனதுதான் விந்தை. நம்ம இன்றைக்கி தலைமுறையெல்லாம் ஆங்கிலம் பேசக்கூடியவர்கள், பிற மொழி பேசக்கூடியவர்கள் எல்லாம் மாறிட்டோம். தமிழில் பேசும்போது அது புரிவதில்லை. அதுவும் தூய தமிழை சொல் சொல்லும் பொழுது அது பலருக்கு புரிவதே இல்லை. அதனால தான் அந்த மொழி மனிதர்களை வாளால் வெட்டி விட்டது, இன்றைய தலைமுறையை வெட்டி விட்டதுன்னு சொல்லலாம். தார் உருகும் சூட்டில் மொட்டை மாடி வெக்க இறங்கி கண்கள் எரியும் போது அன்றைய அந்த வயல் காட்டின் சலசலப்பை எல்லாம் நினைக்காமல் இருக்க முடியவில்லை. கிராமத்து இயற்கையை ரசிக்க தெரியாத தலைமுறை இன்றைக்கி பார்க்குறோம். ஒரு காலத்தில் இந்த நகரத்தில் உள்ளவங்களாம் கிராமத்துக்கு போ கோடை காலத்தில் போகணும்னு இப்போயும் இருக்கிறாங்க. கோடைக்கு வந்து கிராமத்தில் உள்ள இயற்கைகளை ரசிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறது. நக நகர வாழ்க்கை நரக வாழ்க்கைன்னு அவங்களுக்கு தெரியும். ஊரில் போய் ஒன்று நின்று தரகர்களை பார்த்து வீட்டை விற்க ஏற்பாடு செய்ய நேரம் வாய்க்காத கால ஒரு நெருக்கடி. உறவுகள் அற்றுப்போன தற்காலத்தில் உதவுவதற்கு யாருமே இல்லை. அதனால்தான் பத்திரிகையில் எல்லோர் பார்வையிலும் படும்படி விளம்பரம் கொடுக்க யோசனை சொன்னது மூத்த மகள். அன்னைக்கு போய் தரகரை போய் பார்க்க முடியாதனால வீட்டை விற்கிறதுக்கு விளம்பரம் கொடுங்கன்னு மூத்த மகன் சொல்கிறான். ஓடு வேய்ந்த நாலு கட்டு வீடு, ஈட்டி மரம், எந்த வறட்சியிலும் வற்றாத கிணறு, ருசி மிகுந்த தண்ணீர், பக்கத்தில் எப்பவும் தண்ணீர் ஓடும் வாய்க்கால். மூத்த மகன் எழுதிய வாசகம் அப்படியே வெளிவந்தது பத்திரிகை. இரண்டாவது நாள் வீடு தேடி வந்தவர் நாகரிகமானவராக காணப்பட்டார். விளம்பரம் பார்த்தேன் சார், என்ன தொழில்? Retired judge. நகர வாழ்க்கை அலுத்து போச்சு, ஏதாவது கிராமப்புறங்களில் தங்கலாமென நினைக்கிறேன். எனக்குத்தான் பிள்ளைகளுக்கு நகர வாழ்க்கை தான் பிடிக்கும், அதனால தான் வீட்டை விற்க முடிவு பண்ணினேன் அப்படிங்கிறாரு. வீட்டை பார்க்கலாமா? பார்க்கலாம். பழைய நாலு கட்டு வீடு, கொல்லம் ஓடு, கிணறு உண்டு, எந்த வறட்சியும் வற்றாதது கிணறு, அதுதான் வேணும். நூறு கிலோமீட்டர் போகணும் சார். பயணத்தின் போதே தலைக்குளத்தை பற்றி, புன்னமூட்டடி குளிர்ச்சியை பற்றி, காட்டில் புன்னப்பூ மனம் வந்து கொண்டிருப்பதை பற்றி, அரச குளத்தங்கரையில் வளர்ந்து நிற்கும் தாழை படர்ப்பில் தாளம்பூ மலர்ந்து தொங்கி கிடப்பதை பற்றி, அந்த பகுதியில் தாளம்பூ வாசம் வீசுவதை பற்றி எல்லாம் கேட்க கேட்க அவருக்கு போதை ஏறிக்கொண்டே இருந்தது. இரா காலங்களில் பறவைகளின் சலம்பல், இரா நிசப்தத்தில் இனிய பாடலாக ஒலிக்கும் என்று சொன்னபோது, அப்படியா? என் தோளை மகிழ்ச்சி பெருக்கால் பிடித்து குலுக்கினார். ஊர் நெருங்கிவிட்டது. வீட்டிற்கு செல்லும் வழியிலிருந்து இடது பக்கமாக செல்லும் ஊடு வழி முடியும் இடத்தில்தான் தலைக்குளம். புண்ணாமுட்டடி, கன்னியார்புரம், ஏலா, அரசகுளம். ஏலாவிலிருந்து சற்று தொலைவில் உள்ள கொல்ல மாந்தோப்பு ஒருவேளை நகரமாக மாறியிருக்கலாம். பூட்டப்பட்டு கிடந்த வீட்டை திறந்து காட்டினேன். வெகு காலமாக பூட்டப்பட்டு கிடந்ததால் குடியேறியிருந்த வௌவால்கள் எங்கள் தலைக்கு மேல் பறந்து வெளியேறின. பழமை வாடை முகத்தை தளைத்தது துளைத்தது. சற்று அருவருப்பாக இருந்தது. எனக்கும் சாருக்கும் கர்ச்சீப்பை எடுத்து சார் மூக்கை பொத்தி கொண்டார். எனக்கு சற்று அருவருப்பாக இருந்தது எனக்கும் சாருக்கும். கர்ச்சீப்பை எடுத்து சார் மூக்கை பொத்தி கொண்டார். பார்த்துருக்கோம், பழைய வீடுனால தெரியும். தலை குளத்துக்கு போனால் அப்படி இருக்கும். போகிற வழியில் குளம், பூ, தாழம்பூ, அப்போ வந்து குளத்தங்கரையில் வளர்ந்து நிற்கிற தாழை, அதே மாதிரி அந்த தாழம்பூடைய வாசனம், அப்புறம் புன்னப்பூ மணம், இதெல்லாம் சொல்லிகிட்டே போகும்போது அந்த ஜட்ஜு, ரிட்டையர்டு ஜட்ஜு இந்த இவர்கிட்ட கை தோலை ஒரு அழுத்து அழுத்துறார். எனக்கு இது ரொம்ப மகிழ்ச்சி பெருக்கால் பிடித்து குலுக்கினார். ஊர் நெருங்கிடுச்சு. அந்த ஊடு வழின்னா குறுக்கு வழி. அந்த ஊடு வழியில் போகிறாங்க. போய் வீட்டை பார்த்து திறந்து காட்டும்போது அங்கே வௌவால்கள் அடங்கி நீண்ட நாளும் பூட்டியிருப்பதால் வௌவால் அடங்கி இருந்தது. வீடு பழைய மணம் வீசியது. சாரு கர்ச்சிப் எடுத்து மூக்கை துடைக்க மூக்கை அடைச்சிக்கிட்டாரு. நாலு கட்டு அமைப்பு சாருக்கு ரொம்பவும் பிடிச்சி போச்சு. கிணறு பின்னாடி பின்வாசலை திறந்த போது தொலைவில் மலைமுகடு தெரிந்தது. எந்த மலை சார் கேட்டார். மேற்கு தொடர்ச்சி மலை சார். மலைமுகட்டை முற்றி செல்லும் வெண்மேகங்களை ரசித்தார். சார், இயற்கை நேசன் போல் தெரிகிறது. முன்பு மலை தெரியும். இரவு நேரங்களில் மலையில் தீப்பிடிக்க எரிவதும் தெரியும். இப்போது சில மாடி வீடுகள் வந்து மலையை மறைத்து கொண்டது. பரவாயில்லை, மலை முகடாவது தெரியுதே. சாருக்கு வீடு கொடுத்தது மாதிரிதான். நாலு கட்டு நடுமுற்றம் அவரை ரொம்பவும் கவர்ந்தது. வீட்டுக்குள் உள்ள வானவெளியை பார்த்து சார் ஆச்சரியப்பட்டார். ஆகா, எவ்வளவு அழகு! மொத்தத்தில் சாருக்கு எல்லாம் பிடித்து விட்டிருந்தது. நல்ல விலை கிடைக்கலாம். குதூகலிப்புடன் பின்வாசல் வழியாக கிணற்றடிக்கு கூட்டிச் சென்றேன். என்னை முந்திக் கொண்டு ஆர்வத்தோடு கிணற்றை சாரே எட்டி பார்த்தார். ஆசை எரிந்து சாம்பலாகி போன அவருடைய முகத்திலிருந்து வழியை எடுத்து கிணற்றுக்குள் கண்ணை விட்டேன். தட்டையான கிணறு ஆனதால் வறண்ட கிணற்றுக்குள் தலா வெடிப்புகள் பகல் வெளிச்சத்தில் கண்களுக்கு தெளிவாயின. கிணற்றுக்கள் இடுக்குகளிலிருந்து கா காட்டுச் செடிகள் முளைத்திருந்தன. நீங்கள் ஊருக்கு வாரீங்களா? முகக்களிப்பு இழந்தவாறு காரில் உட்கார்ந்து கொண்டு சார் கூப்பிட்டார். நான் பஸ்ஸில் வரேன். சொல்லி முடிக்கும் முன் கார் புறப்பட்டது. ஆசை கெட்டு மனம் வெடித்து போய் நின்ற என் சிரத்தில் அக்கினி ஆறு ஓடிக்கொண்டு ஓடிக்கொண்டிருந்தது. குட்டை சூட்டை தணிக்க தலைக்குளத்தில் நீந்தி குளிக்க உள்ளூர ஆசை. நடந்தேன். குளம் கிடந்திருந்த இடத்தை நெருங்கினதும் கண்ணில் பளிச்சிட்டது சப்ராஸ் தலைக்குளத்தின் நினைவாக அதன் மேல் எழுப்பப்பட்டிருந்த இருமாடி கட்டிடம். புன்னமூட்டடி, கன்னியார்குளம், எலா, அரசகுளம் எல்லாம் இப்போது அழகான குடியிருப்புகள். தெரு ஓரங்களில் நீர் வரா நீர் வராத குழாய்கள். அங்குள்ள தண்ணீரின் நினைவாக அங்குள்ள தண்ணீரின் நினைவாக. தாகம் வந்தபோது நகர் மூலையில் கண்ட பெட்டி கடையிலிருந்து ஒரு பாட்டில் பெட்டி கடையிலிருந்து ஒரு பாட்டில் பிஸ்லேரி வாட்டர் வாங்கினேன். ஊரில் ஊரில் கிடக்கும் ஊரில் மலிவாக கிடைக்கும் வீட்டையும் மலிவாக கிடைக்கும்.
தண்ணீரையும், ஊரில் இலவசமாக கிடைக்கும் காற்றையும், இலவசமாக கிடைக்கும் இயற்கை ரசனையையும் விட்டுவிட்டு நகரத்தில் வாழக்கூடிய வாழ்க்கை எப்படிப்பட்டது என்பதை இந்த பாடம் நமக்கு தெல்ல தெளிவாக உணர்த்துகின்றது. மனிதனுடைய வாழ்க்கை கிராமத்திலிருந்து நகரத்திற்கு போகும்போது நகர வாழ்க்கை நரக வாழ்க்கையாகிவிடும் என்பதை இப்பாடம் உணர்த்துகின்றது. இன்றைய தலைமுறையில் நகர வாழ்க்கையை மட்டும் விரும்புகின்ற இந்த சூழலில் இயற்கை அழகை இயற்கை அழகை இறுதி காலங்களில் தேடி போகக்கூடிய வழக்கம் இன்னும் இருந்து இருந்து கொண்டிருக்கிறது என்பதை இப்பாடம் நமக்கு உணர்த்துகிறது. அடுத்து வட்டார வழக்குகள். வட்டார வழக்குகள் அந்தந்த பகுதியில் பேசக்கூடியது. தமிழ் மொழி ஒன்றேயினும் வட்டாரங்களுக்கென்று சிறப்பான தனி மொழி வழக்குகள் இருக்கின்றன. சென்னை தமிழ், கோவை தமிழ், நெல்லை தமிழ், மதுரை தமிழ், குமரி தமிழ் என்றெல்லாம் வேறுபட்டு தமிழ் வழங்குகின்றது. அந்தந்த பகுதிகளுக்கென்று தனி தொனிகளும் வாஞ்சைகளும் விழிப்புகளும் இருக்கின்றன. அவ்வவ் வட்டாரங்களின் பழக்க வழக்கங்கள், தொழில்கள், பழமொழிகள், சடங்குகள் சார்ந்தும் சொல் மாறுபாடுகள் இருக்கின்றன. இவை பேச்சு வழக்கில் இருப்பது வட்டார அடையாளமாகவும் இருக்கிறது. இவ்வட்டார வழக்குகள் படைப்பிலக்கியங்களில் இடம்பெறுகிற போது தமிழின் அழகு கூடுகிறது. தமிழ்ச் சிறுகதைகளிலும் புதினங்களிலும் வட்டார மொழி இடம்பெற்று வட்டாரச் சிறுகதை, வட்டாரப் புதினம் என்று பகுத்துப் பேசக்கூடிய நிலை ஏற்பட்டது.
வட்டார இலக்கிய பகுப்பும் உருவாயிற்று. புதுமைப்பித்தன் நெல்லைத் தமிழிலும், சண்முகசுந்தரனார் சண்முகசுந்தரம் கோவைத் தமிழிலும், ஜெயகாந்தன் சென்னை வட்டாரத் தமிழிலும், ஜானகி தி. ஜானகிராமன் தன் தஞ்சை தமிழிலும், தோப்பில் முகமது மீரான் கும குமரி தமிழிலும் எழுதி புகழ் பெற்றனர். கி. ராஜநாராயணன் கோவில்பட்டி வட்டார தமிழை பயன்படுத்தி படைத்தார். தம்முடைய வட்டார இலக்கியத்திற்கு அவர் கரிசல் இலக்கியம் என்று பெயரிட்டார். இவர்களை தொடர்ந்து பலர் இவ்வகையில் வட்டார இலக்கியங்களை படைத்து வருகிறார்கள். சிறுகதைகள் வட்டாரம் சார்ந்து தொகுக்கப்பட்டு தஞ்சை கதைகள் என்பது போன்று வெளியீடு பெறுகின்றன. ஆக மொழி பற்றிய செய்தி, மொழி பல்வேறு இடங்களில் பல்வேறு விதமாக பேசப்படுவதை வட்டார வழக்கு என்று சொல்கின்றோம். அதில் அதில் அது இலக்கியங்களை உருவாக்குவதற்கு தத்துவமாகவும் அடிப்படையாகவும் இருக்கிறது. தோப்பில் முகமது மீரான் இவர் ஒரு குட்டி தீவின் வரைபடம் என்ற சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ள சிறுகதை தான் நம்முடைய பாடப்பகுதி. தோப்பில் முகமது மீரான் கன்னியாகுமரி மாவட்டம் தேங்காய்பட்டினம் என்ற சிற்றூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் பிறந்தார். இவர் தமிழிலும் மலையாளத்திலும் படைப்பவர். புதினம், சிறுகதை என பல்வேறு இலக்கிய தளங்களில் இயங்கி வருபவர். இவர் எழுதிய சாய்வு நாற்காலி என்னும் புதினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் சாகித்ய அகாதமி விருது பெற்றுள்ளது. துறைமுகம், கூனன் தோப்பு ஆகிய படைப்புகள் தமிழக அரசின் விருது பெற்றுள்ளன. இவருடைய படைப்புகள் துறைமுகம், கூனன் தோப்பு. சாகித்ய அகாதமி விருது பெற்றது. இவருடைய விருது பெற்றது சாய்வு நாற்காலி. ஒரு குட்டித்தீவின் வரைபடம் என்ற சிறுகதை தொகுப்பு இவருடையது. பாடப்பகுதியில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் மாணவர்கள் கீழ்கண்ட தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் அல்லது மின்னஞ்சல் முகவரியிலும் தொடர்பு கொள்ளலாம். மிக்க நன்றி. அடுத்த பாடப்பகுதியில் சந்திப்போம் மாணவர்களை. பாடப்பகுதியில் உள்ள பாடத்தை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா வாசித்து பாருங்கள். நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். நகர வாழ்க்கையா நரக வாழ்க்கையா என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். மிக்க நன்றி மாணவர்களே.